வணக்கம், அனைவருக்கும் வணக்கம், அன்பான வணக்கம். 2025ஆம் ஆண்டு மே 17ஆம் தேதி குரு பகவான் பயிற்சி அடைந்தார். அவர் அதற்கு பின்னர் எந்த மாதம் எங்கே செல்கிறார் என்ற ஒரு சிறு குறிப்பு. அவர் மே மாதம் 17ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியானார் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அடுத்த 4 மாதங்கள் கழித்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அதிசாரமாக கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதேபோல் அடுத்த மாதம் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு கடகராசியில் வக்கர பயிற்சி ஆரம்பம். அவர் மீண்டும் வக்கர பயிற்சி ஆரம்பம் பெற்று டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வக்கர நிலையில் மீண்டும் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். குரு பகவான் இந்த மிதுன ராசிக்கு மீண்டும் பயிற்சி ஆகிறார். இதுதான் சிறு குறிப்பு. இது உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய விஷயம் என்பதால் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.